வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மக்களே, தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் செயல்படக்கூடிய அதிமுக கட்சியில் தற்பொழுது சிறிது பிளவுகள் ஏற்பட்டு சரி செய்து கொண்டிருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி அப்படின்றதான் வந்து பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இன்னும் ஐந்தே நாட்கள் மட்டுமே உள்ளது. ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள், அதாவது வாக்கு எண்ணிக்கை எண்ணக்கூடிய நாட்கள் மிக அதிவேகமாக நெருங்கி கொண்டிருக்கிறது. நெருங்க நெருங்க பயம் வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுபோன்று தான் அதிமுகவுக்கு வந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஒரு சில கருத்து கணிப்புகள் ஒரு ஒரு நாளும் வெளியாகி மிகுந்த பதற்றத்தைகளை மற்ற அரசியல் கட்சிகளுக்கு ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் கூட தற்பொழுது அவர்கள் எதிர்பார்க்கின்ற வாக்கு சதவீதமோ பெரும் விதத்தில் தொகுதியோ இடங்களோ வருமா அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தொகுதியில் பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் ஆதரவு ஏறினாலும் இறங்கினாலும் அங்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள், பல வந்து பார்த்திங்கன்னா கிளைக செயலாளர்கள் என்று அனைவரையும் மாற்றம் செய்யக்கூடிய ஒரு வேலையில் அனைத்து கட்சிகளும் ஈடுபடும். அதில் குறிப்பாக அதிமுகவின் பொதுச் செயலாளராக விளங்கக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் அந்த ஒரு வேலையை தீவிரப்படுத்தி இருப்பதார்களாக கூறப்படுகிறது. எந்த ஒரு சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் இருக்கக்கூடிய ராமநாதபுர தொகுதியில் அவர் வெற்றியை பெறுவார் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட பெரும்பான்மையை அவர் கிட்டியிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அப்பொழுது அங்கு வெற்றி பெற்ற பிறகு அதிமுகவின் தலைமையை நோக்கி அவர் அதிரடியாக வருவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமாகவே இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாகவே சொல்லக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அதிமுகவை மிகப்பெரிய அளவில் கொண்டு செல்லக்கூடிய ஒரு இடமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சசிகலா அவர்களும் சரி, ஓபிஎஸ் அவர்களும் சரி, டிடிவி தினகரன் அவர்களும் சரி, இவர்கள் மூவருடைய பிளான் என்னவென்றால் அதிமுகவின் தலைமைக்குள் செல்ல வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் தலைமையை வந்து நாம் கைப்பற்றி ஆட்சி அமைக்கப்பட வேண்டும், இல்லாவிட்டால் மீண்டும் திராவிட மாடல், அதாவது அதிமுகவுக்கு எதிராக விளங்கக்கூடிய திமுக ஆட்சியை மீண்டும் பிடித்துவிடும் என்ற ஒரு நோக்கத்தில் அதை தடுக்கும் விதமாகத்தான் நாம் செயல்பட வேண்டும் என்று இருக்கிறார்களாம். அதனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி வேண்டுமானால் கட்சி ஜெயிக்கட்டும் ஜெயிக்காமல் போகட்டும், நாம் தலைமைக்குள் இருந்தாலே போதும் என்று அவர் நினைத்து கொண்டிருந்தாலும் கூட நாம் கட்சியை தான் பார்க்க வேண்டும், தல தவிர எடப்பாடியை பார்க்க வேண்டாம் என்று அவர்களுக்குள் இருக்கக்கூடிய யோசனையை வெளிப்படுத்தும் வகையில் தீவிரமாக இறங்கி வேலை பார்த்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகி வண்ணம் இருக்கிறது. இந்த ஒரு தகவலையெல்லாம் அறிந்த கழக நிர்வாகிகள், செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், முக்கிய புள்ளிகள், நிர்வாகிகள், மாஞ்சிக்கள் என பலரும் கொஞ்சம் யோசித்து கொண்டிருக்கிறார்களாம். அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை அமைத்தால் மட்டுமே மிகப்பெரிய அளவில் அதிமுக பேசும் பொருளாக மாறும். இல்லாவிட்டால் இப்பொழுதே சிக்கலில் சிக்கிக்கொண்டு அவப்பெயர்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் சூழல்ல மீண்டும் தோல்வியை தழுவினால் மிகப்பெரிய அளவில் பின்னோக்கி சென்றுவிட வாய்ப்புகள் என்பது அதிமுகவுக்கு இருக்கிறது அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. இப்போ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.